திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் என்று போற்றப்படும் திருவாரூர் மாவட்டத்தில் பேரளம் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுயம்புநாத சுவாமி திருக்கோயிலை இந்த நன்னாளில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 5 நிலைகளையும் 7 கலசங்களையும் கொண்ட எழில்மிகு ராஜகோபுர தரிசனம் நமக்கு கிட்டுகின்றது. கோபுரத்தில் இறைவன் ரிஷபாரூடராக தன்னுடைய அடியார் பெருமக்களோடு அழகாக வீற்றிருக்கின்றார். தருமை ஆதீனத்திற்கு உட்பட்ட இந்த திரு ஆலயத்திற்குள் நுழைகையில் இதனுடைய தொன்மை நமக்கு புலனாகின்றது. 2 பிரகாரங்களுடன் இருக்கும் இந்த அழகிய ஆலயத்தில் நமக்கு கொடிமரம், பலிபீடம், நந்தி என்று முறையே உள்ளே சென்றால் இறைவனுடைய பேரருளை நமக்கு உணர முடிகின்றது. முதலில் நாம் நமக்கு நம்பிக்கையை அளிக்கும் தும்பிக்கையானை தரிசிக்கின்றோம். ஆனைமுகக் கடவுளுக்கு மோதகம் சமர்ப்பணம் என்று இந்த மூஷிக வாகனனை இங்கே ராஜ அலங்காரத்துடன் காணும் பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த இறைவனை வணங்கி வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் யாவையும் தகர்த்து வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டி தொடர்ந்து இங்கே பாலை, சூலை, ஓலை, காலை என நான்கினால் இறைவன் ஆட்கொள்ளப்பட்ட அற்புத சைவ சமய நால்வரை தரிசனம் செய்தோம். இப்பொழுது தமிழ் அழகனாம் வேலாயுதம் தாங்கிய முருகப்பெருமானை குறுநகையோடு வள்ளி தெய்வ யானையுடன் இந்த ஆலயத்தில் நாம் காணுகின்றோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே என்று நம்முடைய இன்னல்களை இவனுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து செல்வ வளம் தரும் இலக்குமியின் தரிசனம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கு எட்டிலும் பரவும் என்று புகழையும் வேண்டி இந்த ஆலயத்தின் உற்சவ மூர்த்தங்களை நாம் வணங்கிக் கொண்டு இருக்கின்றோம். இந்த ஆலயத்தில் அம்பிகை பவானி அம்மன் என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். அக்னி தீர்த்தத்தை கொண்ட ஆலயம்.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று முச்சிறப்பு வாய்ந்தது. தன்னுடைய தவத்தின் பேராக பேரள முனிவர் இந்த ஆலயத்தில் இங்கே நமக்கு கலியுகத்தின் நாம சங்கீர்த்தன முக்கியத்துவத்தை உணர்த்தி கொண்டு வாழ்கின்றார். ஒரு காலை தூக்கி அருளல் தொழிலை அழகாக புரிந்து கொண்டு இருக்கும் கூத்தபிரானின் தரிசனம். சிவகாம சுந்தரியோடு அடியார்கள் புடைசூழ அருள்பாலிக்கும் எம்பெருமானை வணங்குவோம். தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே என்று இந்த இறைவனை சிவபுராணத்தின் வழியின்பால் வணங்கி நம்முடைய துன்பங்களை போக்கும் எட்டு கரங்களை தாங்கி வீரமங்கையாக இருக்கும் துர்காம்பிகையின் தரிசனம். அந்த அஷ்டபுஜ துர்க்கையை வணங்கினால் நமக்கு பகைமை உணர்வு என்பதே இருக்காது. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் மூலவர் கோடி சூரிய ஒளிமிக்கவர். அவருடைய அருளால்தான் சூரியனுக்கே ஒளி என்ற ஆற்றல் கிடைத்ததாம். இறைவனின் வலது கண்ணாக விளங்கும் சூரியன் இந்த ஒரு ஆலயத்து இறைவனை வணங்கி தன்னுடைய கதிர்களால் உலகத்திற்கு ஒளி கொடுக்கின்றார். ஆலமரத்தின் கீழ் சனகாதி முனிவர்களோடு இருக்கும் யோக கோலம் தென்முகக் கடவுள் தரிசனம். இந்த குருவை வணங்குவோம். மாதா பிதா குரு தெய்வம் என்கிறது நம்முடைய பாரம்பரியம். குருவின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக சிவனே குருவாக அமர்ந்த கோலம். இந்த ஆலயத்து சுயம்புநாதரை வணங்கி இந்திரனானவன் பல வரங்களை பெற்றானாம். சுக்கிராச்சாரியார் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் ஆற்றலை சுயம்புநாதரை வணங்கி வரமாகப் பெற்றாராம். இப்படி பல பல அருளாளர்களும் வந்து தரிசித்த தலம். தசரதற்கு முக்தி கொடுத்த எம்பெருமான் நமக்கும் வாழ்க்கையில் எல்லா வரத்தையும் அளிப்பார். கஷேத்திர பாலகரை நாம் இப்பொழுது தரிசனம் செய்கின்றோம். அதிகார நந்தியும் இந்த ஆலயத்தில் இறைவனை வணங்கும் கோலத்தில் இருக்கின்றார். மார்க்கண்டேய மகரிஷி வழிபட்டு நித்தியத்துவத்தை அடைந்தார் என்பது இந்த ஆலயத்திற்கு மேலும் விசேஷத்தை தருகின்றது. பிரம்ம உற்சவ நாளில் வீதிகளை அலங்கரிக்கும் எம்பிரானை இறைவியோடு இப்பொழுது உற்சவமூர்த்த கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். மாதொரு பாகனாக இறைவன் அங்கே கம்பீரமாக காட்சியளிக்கின்றார்.
गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। सुरवरवर्षिणि दुर्धरदर्शिनि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि घोषरते तनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। अयि जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुर।
அருள்மிகு பவானி அம்மனின் அலங்கார தரிசனம். ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே என்று அபய வரத ஹஸ்தத்தோடு நான்கு கரங்களைக் கொண்டு அந்த மங்கள சிவந்த ஆடையில் அம்பிகையானவள் நமக்கு காட்சி தருகின்றாள். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோரோடு ஒன்றிடக் கூட்டி வைத்தாய், நிழலெனத் தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீங்கச் செய்தாய், நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி என்று இந்த அம்பிகையின் திருவடியை நாம் சரணடைய வேண்டும். ஒவ்வொரு பூக்களும் பூக்கும் தருணத்தில் இறைவனின் திருவடியை அடைய வேண்டும் என்றே பூக்கின்றனவாம். அதில் சில பூக்களே இந்த இறைவனின் திருமேனியை அலங்கரிக்கும் பாக்கியத்தை பெறுகின்றன. இப்படித்தான் ஆன்மாக்களாகிய நாமும் இறையின் பெருமையை உணர்ந்து சரணடைந்தால் என்றும் அவர்களால் ரட்சிக்கப்படுவோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
இந்த ஆலயத்தில் என்ன சிறப்பு என்றால் சமஷ்டி க்ஷேத்திரம் என்று சொல்லுவார்கள் இந்த க்ஷேத்திரத்தில். இந்த ஊரில் கார்ஜனா ரிஷி முனிவர், பேரள முனிவர் என்று பெயர் அவருக்கு. அவர் இந்த க்ஷேத்திரத்தில் தவம் புரிந்து நமது சுயம்புநாத பெருமான் சுயம்புமூர்த்தியாக அவருக்கு காட்சியை கொடுத்து அனுகிரகம் செய்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதை தொடர்ந்து ராமபிரான் அவருடைய தகப்பனாருக்கு சிரார்த்தம் செய்து முக்தி கிடைத்த க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். அதை தொடர்ந்து நமது கார்ஜனா ரிஷி முனிவர் இந்த க்ஷேத்திரத்தில் சுயம்புநாத பெருமானை பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்திருக்கின்றார். அப்பொழுது நமது சுயம்புநாத பெருமான் அவருக்கு அனுகிரகம் செய்கின்றார். இந்த க்ஷேத்திரத்தில் நீ பூஜை செய்யும் பொழுது உன்னுடைய கண்களுக்கு என்னுடைய திருநாமங்கள் எத்தனை எத்தனை தெரிகின்றதோ அத்தனை திருநாமத்தையும் சொல்லி என்னை இங்கே வழிபாடு செய்ய வேண்டும் என்று நமது சுயம்புநாத பெருமான் அனுகிரகம் செய்கின்றார் நமது கார்த்தனா ரிஷி பேரள முனிவருக்கு. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நமது சுயம்புநாத பெருமான் சுயம்பு மூர்த்தியாக அவருக்கு இங்கே காட்சி கொடுத்த ஸ்தலம் இந்த பேரளம் சுயம்புநாத பெருமான் ஸ்தலம். இந்த க்ஷேத்திரத்தில் அமாவாசை தினமன்று சுயம்புநாத பெருமானுக்கு அபிஷேகங்கள், பூஜைகள், தானங்கள் இவை அனைத்தும் செய்யும் பொழுது அவர்களுடைய பிதுர் சாபமானது நிவர்த்தி ஆக இருக்கின்றது. ஆகையால் இந்த க்ஷேத்திரம் மிக அழகான முறையில், சிறப்பான முறையில் நமது பவானியம்மன் சமேத சுயம்புநாத பெருமான் அழகான முறையில் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த க்ஷேத்திரத்தில்.
சுயம்புநாதரை நாம் இப்பொழுது நிறைவாக தரிசனம் செய்கின்றோம். தமிழகத்தின் சிறப்பு வாய்ந்த சிவாலயம். இங்கே வந்து வழிபாடு செய்தால் தீராத வியாதிகளும் தீர்ந்துவிடும் என்று அருளாளர்கள் உரைக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் மரமாம் வன்னி மரத்தின் பூக்களைக் கொண்டு இறைவனை அர்ச்சித்தால் வியாதிகள் தீர்ந்துவிடும்.
சப்த கன்னியரும் ஒவ்வொரு சிவாலயங்கள் சென்று வழிபட்டு அருளை பெற்றார்களாம். அப்படி சப்த கன்னியருள் முதலாக விளங்கும் பிராமியானவள் இந்த சுயம்புநாதரை வணங்கியே அவளுடைய அருளை பெற்றாளாம். அபிஷேக பிரியன் அலங்கார கோலத்தில் நமக்கு காட்சி தருகின்றார். விஸ்வாமித்திரர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு சத்திரிய பதவியை விட்டு பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றாராம். யாக்ஞவல்கியர் பூசித்து பிரம்ம ஞானத்தை அடைந்தாராம். சுயம்புநாத சுவாமி நமக்கும் ஞானத்தை நல்குவார். இந்திரனுக்கு வரத்தை அளித்தவர் நமக்கும் இகத்தில் வாழ வரத்தை அருளுவார். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு தர்மத்தின் மூலமாக இறைவனை அடையலாம். பேரள முனிவர் இறைவனை நாம சங்கீர்த்தனத்தால் அடையலாம் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதனால் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று நாமும் இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே இந்த கலிதோஷத்திலிருந்து விடுபட்டு இறைவனை சரணடைவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.